புழல் சிறையில் கைதிகளுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டிருந்த பாஸ்கர் முரளி அடித்துக் கொல்லப்பட்டுள்ளார். சென்னை அடுத்த புழல் விசாரணை சிறை இரண்டில் அடைக்கப்பட்டிருந்த கைதி நாகேந்திரனுக்கும் பாக்சர் முரளிக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது நாகேந்திரன் சிறையில் உள்ள தனது நான்கு நண்பர்களுடன் சேர்ந்து முரளியை கடுமையாக தாக்கியுள்ளார். மறைத்து வைத்திருந்த பிளேடை பயன்படுத்தியும் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் காயமடைந்து மயங்கி விழுந்த முரளியை போலீசார் மீட்டு சென்னை ஸ்டான்லி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். கைதிகள் மோதலில் உயிரிழந்த பாக்சர் முரளி சென்னை வியாசர்பாடியைச் சேர்ந்தவர். இவர் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டிருந்தார். ஜிஎஸ்டி வரி விதிப்பால் கடும் நெருக்கடியை சந்தித்த சிறு குறு தொழில்கள் தற்போது மூலப்பொருட்களின் உயர்வால் மற்றொரு நெருக்கடியை சந்தித்து வருகின்றன. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட சிறு குறு தொழிற்கூடங்கள் இயங்கி வருகின்றன. இந்த தொழிற்கூடங்களில் நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். வெட் கிரைண்டர், பெரு நிறுவனங்களுக்கு தேவையான mixie, fan, motor pump set போன்றவற்றின் உதிரி பாகங்களை குறுந்தொழில் கூடங்கள் தயாரித்து வருகின்றன. ஜிஎஸ்டி வரி விதிப்பிற்கு பின் கடும் நெருக்கடியை சந்தித்து வரும் சிறு குறு தொழில்கள் தற்போது மூலப்பொருட்களின் விலை உயர்வால் மற்றொரு அழுத்தத்திற்கு ஆளாகியுள்ளன.
குறிப்பாக ஜிஎஸ்டி அமலாக்கத்துக்கு பிறகு இருபத்தஞ்சு சதவீதத்தில் அனைத்து பொருள்களின் கொள்முதல் விலையும் உயர்த்தப்பட்டிருக்கின்றன. இந்த விலை உயர்வால் பிற மாநிலங்களோடு ஒப்பிட்டு போட்டி எங்களுடைய பொருள் தயாரிக்கையில் அவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது அவர்கள் கொடுக்கின்ற விலைக்கு எங்களால் கொடுக்க முடியாத நிலை தள்ளப்பட்டிருக்கணும்.
பலமுனை வரி விதிப்பிற்கு பதிலாக நாடு முழுவதும் ஒரே வரியாக ஜிஎஸ்டி அமல்படுத்தப்பட்ட பின்னர் மூலப்பொருட்களின் விலை குறைவதற்கு பதிலாக இருபத்தி ஐந்து சதவீதம் வரை உயர்ந்திருப்பதாக கூறுகின்றனர் கோவை, திருப்பூர் மாவட்ட குறுந்தொழில் முனைவோர்.
ஜிஎஸ்டி வரிக்கு முன்பாக சராசரியாக இரும்பு ஒரு டன்னின் விலை கலால் வரி உட்பட நாற்பத்தி ஐந்தாயிரம் என்று இருந்தது. தற்பொழுது ஐம்பத்தி மூன்றாயிரம், ஐம்பத்தி இரண்டாயிரம், ஐம்பத்தி நான்காயிரம் என்று விற்கப்படுகின்றது.
சிறு குறு தொழில் சந்திக்கும் மற்றொரு பிரச்சினை இவே பில் என்று கூறும் தொழில் முனைவோர் ஜவுளித்துறைக்கு வழங்கப்பட்டது போல் தங்களுக்கும் இதில் இருந்து விலக்களிக்க வேண்டும் என கூறுகின்றனர்.
இவே பில் சிஸ்டம் என்பது ஒரு மாநிலத்துக்கு மாநிலம் இடம்பெயர்ந்து போகின்ற பொழுது அதற்காக இவே பில்லை இவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இல்லை குறைந்தபட்சம் மாவட்டங்கள் முழுவதும் இருக்கின்ற உற்பத்திகள் ஈடுபடுகின்ற எங்களுக்கு இவே பில் முறைகளிலிருந்து விலக்களித்து இன்னொரு மாவட்டங்களுக்கு போடுகின்ற போகின்ற பொருள்களை கொண்டு போகும்பொழுது இவே பில் போடுவது என்பது சரியாக இருக்கும்.
ஏற்கனவே தமிழகத்தில் ஐம்பதாயிரம் தொழிற்கூடங்கள் மூடப்பட்டுள்ள நிலையில் மூலப்பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்தவில்லை எனில் மேலும் பல தொழிற்கூடங்கள் மூடப்படும் நிலை ஏற்படும் என கூறும் குறுந்தொழில் முனைவோர் இதை தடுக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுடன் பிரதமர் நரேந்திர மோடி கலந்துரையாடினார். ஆனால் சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழக விவசாயிகள் ஒருவர் கூட பங்கேற்கவில்லை. நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுடன் நமோ செயலி மூலம் பிரதமர் நரேந்திர மோடி இன்று கலந்துரையாடினார். அப்போது பேசிய அவர், விவசாயிகளின் வருமானத்தை இரண்டு மடங்காக அதிகரிக்கச் செய்ய மத்திய அரசு தொடர்ந்து சீரிய முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்குள் விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய அரசு எடுத்து வருவதாகவும் விவசாயிகளின் நலனுக்காக ஓய்வின்றி உழைத்து வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். இதில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த விவசாயிகள் பிரதமருடன் கலந்துரையாடினர். எனினும் சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழக விவசாயிகள் ஒருவர் கூட கலந்து கொள்ளவில்லை. சென்னை கமலாலயத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகள் மட்டுமே கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே நூற்று முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட ஒருங்கிணைந்த சோதனை சாவடியை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். தமிழக ஆந்திர எல்லையில் கும்மிடிப்பூண்டி அருகே எளாவூர் ஏழு கிணறு பகுதியில் கணினிமயமாக்கப்பட்ட அதிநவீன ஒருங்கிணைந்த சோதனை சாவடி அமைக்கப்படும் என்று கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் சட்டப்பேரவையில் ஜெயலலிதா அறிவித்தார். இந்த திட்டம் நூற்று முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் முடிக்கப்பட்டுள்ளது. ஏழு துறைகளைச் சேர்ந்த அலுவலக கட்டிடங்கள், நவீன எடைமேடை, அதிகளவிலான வாகனங்களை நிறுத்துமிடம் என்று பல்வேறு வசதிகளுடன் ஒருங்கிணைந்த சோதனை சாவடி அமைக்கப்பட்டுள்ளது. இதனை தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி காட்சி மூலம் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இன்று திறந்து வைத்தார். சோதனை சாவடி செயல்படும் முறையை காவல்துறை அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டனர். அரசு திட்டங்களை செயல்படுத்துவதற்கு முன்பாகவே சிலர் திட்டமிட்டு பொய்யான தகவல்களை பரப்பி எதிர்ப்பு தெரிவிப்பதாக மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சென்னை சேலம் இடையிலான எட்டு வழிச்சாலை திட்டத்திற்காக கையகப்படுத்தப்படும் விவசாய நிலங்களுக்கு உரிய நிவாரணத் தொகை வழங்கப்படுவதாக கூறினார்.
திட்டம் வருவதற்கு முன்பாக, திட்டமிடுவதற்கு முன்பாகவே திட்டத்தை பற்றி கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தி அந்த திட்டம் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை அழித்துவிடும் என்கின்ற ஒரு பூதாகாரமான தோற்றத்தை உருவாக்குகின்றார்கள் என்று சொன்னால் தமிழகத்தில் எந்த திட்டமும் கொண்டு வரக்கூடாது.
தமிழகம் முழுவதும் பள்ளிகள் திறந்து பதினைந்து நாட்கள் கடந்த பின்னரும் இலவச பஸ் பாஸ் அளிக்காததால் மாணவர்கள் அவதிக்குள்ளாகியுள்ளனர். கோடை விடுமுறை முடிந்து தமிழகம் முழுவதும் கடந்த நான்காம் தேதி அரசு பள்ளிகள் திறக்கப்பட்டன. பள்ளிகள் தொடங்கப்பட்ட அன்றே மாணவர்களுக்கு சீருடை, புத்தகங்கள் விநியோகிக்கப்பட்டன. ஆனால் பேருந்தில் பயணம் செய்வதற்கான இலவச பஸ் பாஸ் விநியோகம் முழுமையாக நிறைவடையாததால் மாணவர்கள் அவதிக்குள்ளாகினர். மதுரை மாவட்டத்தில் மட்டும் அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் மெட்ரிக் பள்ளிகள் என இரண்டாயிரத்து நூற்று அறுபத்தி ஏழு பள்ளிகள் இயங்குகின்றன. இதில் பயிலும் எண்பது சதவீதத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் புறநகர் மற்றும் கிராமப்புறங்களில் இருந்து வருவதால் பஸ் பாஸ் இன்றி தவிக்கின்றனர். பழைய பஸ் பாஸ்களை வைத்து பயணிக்கலாம் என பள்ளி நிர்வாகம் தெரிவித்தாலும் பெரும்பாலான நடத்துனர்கள் அதை நிராகரிப்பதால் மாணவர்களை பாதி வழியிலேயே இறக்கிவிடப்படுவதாக குற்றம் சாட்டுகின்றனர்.
பஸ்ஸெல்லாம் கூட்டமாக இருக்குது, டிக்கெட் எடுக்கணும். ப காசு வேறு டிக்கெட்டு கூட இருக்குது. அதனால் ரொம்ப சிரமமாக இருக்குது. வீட்டில் உழைக்கிறக்கே சாப்பிட்றக்கே எங்கள் சாப்பாடு இல்லாமல் இருக்குது.
ஃபஸ்ட்டு வேகமாக மொதல் பஸ் பாஸ் தரணும். அம்மாங்கன்னா காசு தர ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நிறைய அன்னைங்கன்னா பழைய பஸ் பாஸ் காட்டினா வையிறாங்க, இது என்ன பழைய பஸ் பாஸ் காட்டுறீங்க, புது பஸ் பாஸ் வேணும்ட்டாங்க. அதனால எங்களுக்கு வேகமாக பஸ் பஸ்ஸும் நிறைய அனுப்பணும், அதே மாதிரி பஸ்ஸு பாஸ் வேகமாக தரணும்.
காலை மற்றும் மாலைகளில் அரசு பேருந்துகளில் கூட்டம் அதிக அளவில் இருப்பதால் இந்த நேரங்களில் கூடுதல் பேருந்துகளை இயக்க வேண்டும் என்று மாணவிகள் கோரிக்கை வைக்கின்றனர்.
இப்போ ஒம்பது மணிக்கு மேலே பஸ் வர மாட்டேங்குது, ஏழு மணிக்கு நின்றாலும் பஸ் வர மாட்டேங்குது. இப்போ நிறையா பஸ் விட்டால் நல்லாயிருக்கும். நாங்கள் மாணவியாக இருக்கிறதுனால எங்களுக்கு ஃபுட்பாலில் நின்றுட்டு நாங்கள் நின்றுட்டு போகிறோம். ரொம்ப கூட்டமாக இருக்குது, பஸ்ஸில் ஏறவும் முடியலை.
இது தொடர்பாக அரசு போக்குவரத்து கழக பொது மேலாளர் ராஜு சுந்தரிடம் கேட்டபோது பழைய பஸ் பாஸ்களை நிராகரிக்கும் எந்த உத்தரவும் பிறப்பிக்கப்படவில்லை என்றும் அனைவருக்கும் விரைந்து பஸ் பாஸ் கிடைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே உள்ள கானக்குந்தூரில் விவசாய கிணற்றில் தவறி விழுந்த மூன்று யானைகளை நீண்ட நேர போராட்டத்திற்கு பின்னர் வனத்துறையினர் உயிருடன் மீட்டனர். கானக்குந்தூர் பகுதியில் அண்மை காலமாக அடிக்கடி யானைகள் நடமாட்டம் தென்படுகிறது. கூட்டம் கூட்டமாக உணவு தேடி வரும் யானைகள் விவசாய நிலங்களை சேதம் செய்வது தொடர்கதையாகி வருகிறது. இந்நிலையில் விவசாயி ஒருவரின் தோட்டத்திற்குள் இணைந்த கிணற்றில் மூன்று யானைகள் நேற்றிரவு தவறி விழுந்தன. இதனை கண்ட அப்பகுதி பழங்குடியினர் வனத்துறைக்கு தகவல் கொடுத்தனர். விரைந்து வந்த வனத்துறையினர் மூன்று மணி நேரமாக போராடி ஜேசிபி இயந்திரத்தின் உதவியுடன் மூன்று யானைகளையும் உயிருடன் மீட்டனர். கர்நாடகாவில் நிகழ்ந்த சாலை விபத்தில் தமிழகத்தின் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். வேலூர் மாவட்டம் துத்திப்பட்டு பகுதியைச் சேர்ந்த பதினோரு பேர் கொண்ட குழுவினர் ரமலான் பண்டிகை கொண்டாட்டத்திற்காக கர்நாடகா சென்றுள்ளனர். இந்நிலையில் சித்ரதுர்கா மாவட்டம் ஹிரியூரில் காரில் பயணித்துக் கொண்டிருந்த போது அவ்வழியாக சென்ற லாரியின் மீது இவர்களது கார் மோதியது. இதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சதாம், சதாம் ஹுசேன், ஆசிப், தௌசிப், ஷாருக் ஆகியோர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். காரை ஓட்டி வந்த சையது உட்பட காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்து குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.